வழக்கறிஞர் மற்றும் அரசியலாளர் திரு KS Radhakrishnan அவர்களின் கேஎஸ்ஆர் வாய்ஸ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். சமீபத்தில் பங்களாதேஷில் நடந்த கலவரங்கள் பலரை பாதிக்க செய்துள்ளது. உலகளவில் அது பேசப்பட்டது. இனக்கலவரமாக மாறிவிட்டது. அங்கே இந்துக்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்ற கருத்து இருக்கின்றது. அங்கே ஒரு சில இந்துக்கள் மரபு ரீதியாக அங்கேயே வாழ்ந்தவர்கள், சொந்த சொத்து வீடுகளோடு. எப்படி என்றால், இந்தியா சுதந்திரம் பெற்ற பொழுது பாகிஸ்தான் பிரிந்தது. கிழக்கு பாகிஸ்தான் இன்றைக்கு மேற்கு வங்கமானது. அங்கே இருந்த இந்துக்கள் அங்கேயே ஒரு சிலர் தங்கிவிட்டார்கள். இன்றைக்கு அந்த இந்துக்கள் பாதிக்கப்படுகிறார்கள். சிட்டகாங் போன்ற நகரங்களில், டாக்கா போன்ற நகரங்களில் பாதிக்கப்படுகிறார்கள். அவர்களுக்கு பாதுகாக்க வேண்டும். இதில் மதங்கள் வேண்டாம், மனித நேயத்தை பார்க்க வேண்டும். எப்படி இந்தியா சுதந்திரம் பெற்றவுடன் காந்தி வங்கத்துக்கு சென்று நவகாளிக்கு சென்று அங்கே இரத்த ஆறாக ஓடினதோ, அது மாதிரி தான் வங்கதேசத்தில் அங்கே இரத்த ஆறாக ஓடுகின்றது. இவங்க மேற்கு வங்கத்தில் ஷேக் முஜிபுர் ரஹ்மான் தேச தந்தை என்று ஒரு காலத்தில் அழைக்கப்பட்டவர். அவருடைய சிலைகளெல்லாம் அடித்து நொறுக்கினார்கள். அந்த அளவில் கலவர நிலைமை. ஷேக் முஜிபுர் ரஹ்மான் இல்லை என்றால், அவாமி லீக் இல்லை என்றால் வங்கதேசம் பிறந்திருக்காது. அவர் பாகிஸ்தான் சிறையில் அவர் வைக்கப்பட்டார். தொடர்ந்து நாடாளுமன்றத்துக்கு அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஒன்றுபட்ட பாகிஸ்தானில் அவாமி லீக் அதிகமாக வெற்றி பெற்றன. தங்களுக்கு ஆன உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று ஈழத்தமிழர்கள் இன்றைக்கு போராடுகிறார்களோ, அதே மாதிரி கிழக்கு பாகிஸ்தான் என்று அழைக்கப்பட்ட அந்த பகுதி உரிமைகள் மறுக்கப்பட்டன. வளர்ச்சி திட்டங்கள் இல்லை. மேற்கு பாகிஸ்தானிலேயே வளர்ச்சி திட்டங்கள் எங்களுக்கு ஒன்றுமில்லை என்று தங்கள் உரிமை குரலை எழுப்பினார்கள். அவர்கள் அடைக்கப்பட்டார்கள். பிறகு முக்தி பாகினி என்று அவர்கள் தேச விடுதலைக்காக, மேற்கு வங்க விடுதலைக்காக தங்களை தாங்களே சர்வபரி தியாகத்திற்கு உட்பட்டு போராடினார்கள் புரட்சியாளர்கள். ஒரு சிலர் தப்பித்து இந்தியாவுக்கு வந்து, அதாவது இன்றைக்குள்ள மேற்கு வங்கத்தில் தங்கியிருந்தார்கள். அதாவது 70-71 இந்தியா தலையிட்டு அன்றைக்கு போர் தொடுத்து மேற்கு வங்கத்தை என்ற நாடை அங்கீகரித்து தனி நாடாக்கியது. அன்றைக்கு அமெரிக்கா பாகிஸ்தானுக்கு ஆதரவாக இருந்தது. வங்கதேசம் கூடாது என்று மேற்கத்திய நாடுகள், குறிப்பாக இலங்கை எல்லாம் இருந்தது உண்டு. மேற்கத்திய நாடுகளான அமெரிக்கா போன்ற நாடுகள்லாம் இருந்தது உண்டு. பிரிட்டன் வாய் திறக்காமல் இருந்தது. அன்றைக்கு ரஷ்யா நமக்கு உதவியாக இருந்தது. சிட்டகாங்கில் இறங்கி அடித்தோம். அடித்த அடியில் பாகிஸ்தான் படைகள் வர முடியவில்லை, நம்மளோடு போர் செய்ய இயலவில்லை. அதற்கு மத்தியில் 7th fleet என்ற ஒரு கப்பல் படை வந்தது இந்து மகாசமுத்திரத்தில். அதுக்குள் நாம் சிட்டகாங்கை பிடித்தோம், டாக்காவை பிடித்தோம். இந்திய படைகள். பாகிஸ்தானிலிருந்து வங்கதேசம் பிறந்தது என்று இந்திரா காந்தி நாடாளுமன்றத்தை அறிவித்தார். அப்படிப்பட்ட ஒரு நாடு இன்றைக்கு கலவர சூழ்நிலையில் இருக்கின்றது. அந்த நாட்டிற்காக போராடிய ஷேக் முஜிபுர் ரஹ்மானுடைய சிலைகளோடு அடிக்கின்றார்கள் என்றால் அந்த நாட்டு இளைஞர்கள் எந்த நோக்கத்திற்காக இந்த கலகம் செய்கின்றார்கள் என்று கேட்டால், அன்றைக்கு இடஒதுக்கீடில் அந்த புரட்சி செய்தார்களே முக்தி பாகினி, அவர்களுக்கான இடஒதுக்கீடு இருக்கின்றது, அது கூடாது என்று சொன்னார்கள். அங்கே இருக்க நீதிமன்றம் அந்த இடஒதுக்கீடு சரிதான் என்று சொன்னது. பிறகு கலவரத்துக்கு பிறகு திரும்பி பெற்றுக்கொண்டது. இப்படியாக கலவரக்கூடிய சூழ்நிலை வந்தது. அப்படி கலவரம் வந்த பிறகு சரி ரைட்டு, கலிதா அந்த நாட்டு பொருளாதார சூழ்நிலையை மேம்படுத்தினார் என்ற ஒரு கருத்து இருந்தாலும் சொத்துக்களை வாங்கி குவித்தார், தவறாக சொத்துக்களை சேர்த்தார் என்ற குற்றச்சாட்டு இருந்தது அந்த அம்மையார் மீது. மேற்கு வங்கத்தில் இதுக்கு முன்னாடி வந்த எர்சாத் போன்றவர்களும் மீதும் குற்றச்சாட்டு இருந்து ஒரு அமைச்சருக்கு ஒரு அதிபர் கூட அங்கே சிறைக்கு சென்றார். இப்படியெல்லாம் அங்கே வாடிக்கையாகிவிட்டது. பங்களாதேஷ் ஆனால் தான், பாகிஸ்தானால் தான் அடிக்கடி அதிபர் ஆட்சிகள், இராணுவ ஆட்சிகள் என்று மாறி மாறி வருகின்றன. அங்கே கிட்டத்தட்ட ஒரு 71 50 ஆண்டுகள் ஆயிடுச்சு. பல கலவரங்கள் நடந்துள்ளன. இன்றைக்கு கலிதாஜியா விடுதலை செய்யப்பட்டுள்ளார். இப்படியான நிலையில் அங்கே ஒரு நிம்மதி பிறக்க வேண்டும், ஒரு அமைதி பிறக்க வேண்டும் அந்த மக்களிடம். அந்த மக்கள் எதற்காக போராடுகிறார்கள் என்று புரிந்து போராட வேண்டும். போராட்டம் என்பது கேளிக்கை அல்ல, வேடிக்கை அல்ல. தாங்களுக்கான உரிமைகளை பெறுவதுதான் போராட்ட களம். அந்த போராட்டத்தை ஆரோக்கியமாக எடுத்து செல்ல வேண்டும், பொழுதுபோக்காக எடுத்து செல்லக்கூடாது. ஏன் சிலையை அடிக்கிறீங்க, என்ன அவசியம்? அப்போ ரஷ்யாவில் இப்படி தான் நடந்தது. ஸ்டாலின், லெனின் சிலையெல்லாம் எடுத்தாங்க. அதே மாதிரி சீனத்திலையும் அதே மாதிரி தான் 89 பெரிய கலவரம், தேசிய தலைவர்கள்லாம் மதிக்கலை. ஒரு மாற்று கருத்து சிந்தனை அந்தந்த நாட்டில் வந்துருச்சு. ரஷ்யாவில் ஆனாலும் தான், சீனாவில் ஆனாலும் தான் பல தலைவருடைய குறித்தான மாற்று கருத்துக்கள் இளைஞர்கள் மத்தியில் சரியாக அவர்கள் என்ன செய்தார்கள்? இப்போது கலவரம் செய்கிறாங்க இல்லையா இன்றைக்கி வங்கதேசத்தில், இவங்கெல்லாம் அன்றைக்கி 71 பிறக்காத ஆட்கள், இவங்கெல்லாம் 80க்கு பிறகு பிறந்தவங்க. இவங்களுக்கு என்ன தெரியும் அன்னைக்கு நடந்த சம்பவங்கள்? அதை பற்றியான சம்பவங்கள் தெரிந்திருந்தால் அதை பற்றி அவர்களுக்கு அதை சரியாக சொல்லியிருக்க மாட்டார்கள். அங்கே உள்ள கல்லூரிகளிலும் பாடசாலைகளிலும் சொல்லியிருக்க மாட்டார்கள். சுதந்திரம் வந்து சாதாரண விஷயம் அல்ல. ஷேக் முஜிபுர் ரஹ்மான் சிறையில் இருந்ததெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை. அவர் மேலே தவறுகள் இருக்கலாம், ஆனால் அவருடைய சாதனைகள், அவருடைய போராட்டங்கள் பெரிது என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். இன்னைக்குள்ளே இளைஞர்களுக்கு அதாங்க பெரிய இது. என்ன நினைக்கிறாங்க தமிழ்நாட்டு இளைஞர்கள்? சரி, ஒருவேளை கலைஞர் ஜெயலலிதா பிறகு தான் தமிழ்நாடே இருந்ததோ, அதுக்கு முன்னாடி ஓமந்தூராரோ, பக்தவச்சலமோ, காமராஜரோ, குமாரசாமி ராஜாவோ, ராஜாஜியோ எல்லாம் மறந்துட்டாங்க. அவங்களாம் முதலமைச்சராக இருந்ததே இவங்களுக்கு நினைவில்லை. இவங்க நினைக்கிறதே அண்ணாவை விட மறந்துட்டாங்க. எல்லாம் 91லேருந்து இன்னைக்கு வரைக்கும் 26 இதுதான் இன்னைக்கு தமிழ்நாட்டு வரலாறுன்னு நினைக்கிறாங்க. என்ன சொல்ல, இன்னைக்குள்ள இளைஞர்கள் அப்படித்தான் இருக்கிறாங்க. ஏதாவது நல்ல இணையத்தை எழுதுகிறாங்க.
கவிதை மாதிரி எழுதுறாங்க. ஆனால் வரலாறு ஒன்றும் புரியலை, கவிதை மாதிரி நடையில் எழுதுகிறாங்க, அவ்வளோதான். இப்படியான நிலையில் இன்றைக்கு வங்கதேசம் இருக்கின்றது. அவர் வங்கதேசத்தில் ஒரு அமைதி பிறக்க வேண்டும், ஜனநாயகம் அங்கே மறுபடியும் தேர்தல்கள் மூலமாக நடந்து இங்கே ஜனநாயகம் தலைத்தோங்கி தேர்தல் நடக்க வேண்டும் என்பதுதான் உலக மக்கள், உலக சமுதாயத்தின் கருத்தாக இருக்கின்றது. நன்றி, வணக்கம்.
சுவாரஸ்யமான பல அரசியல் தகவல்களுக்கு இணைந்திருங்கள் கேஎஸ்ஆர் வாய்ஸ் சேனலோடு. நன்றி, வணக்கம். கேஎஸ்ஆர் வாய்ஸை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். நாங்கள் போடும் வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.